தமிழக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் முன்னிலையில் கட்சியில் சேரவுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. அதில் திருவைகுண்டம் முன்னாள் எம்எல்ஏ டேவிட் செல்வின் திமுகவிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார். வால்பாறை முன்னாள் அதிமுக எம்எல்ஏ டாக்டர் ஸ்ரீதரன் அதிமுகவிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணையவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி அருண்ராஜ் தமிழக வெற்றி கழகத்தில் இணையவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாகர்கோவிலைச் சேர்ந்த முன்னாள் மாஜிஸ்திரேட் சுபாஷும் தமிழக வெற்றி கழகத்தில் இணையவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விசிகாவிலிருந்து ஆதவ் அர்ஜுனா, அதிமுகவிலிருந்து நிர்மல்குமார் ஆகியோர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.